சந்திர கிரகணத்தின் போது இயற்கையில் சில மாற்றங்கள் நிகழ்கின்றன. சில நச்சு வாயுக்கள் உருவாகின்றன. அந்த நச்சு வாயுக்கள் பூமியில் உள்ள அனைத்து மனிதர்களையும் பாதிக்கின்றன. அதன் காரணமாகவே பல தீய விளைவுகளும் ஏற்படுகின்றன. அதனால்தான் இன்று சமைத்த உணவுப் பொருட்கள் விஷமாக மாறும். கிரகணத்தின் போது உங்கள் வயிற்றில் உணவு இருந்தால் அதுவும் விஷமாக மாறும். அதனால்தான் நமது முன்னோர்கள் கிரகணத்தின் போது எதுவும் சாப்பிடாமல் வயிற்றை காலியாக வைத்துக்கொண்டு தெய்வ நாமத்தை உச்சரிக்க வேண்டும் என்று அறிவுறுத்தினார்கள். அதே போல கோவில் நடைகளும் சாத்தப்படும். அதனால் வீட்டில் உள்ள பூஜை அறைகளையும் நாம் சாத்தி வைக்க வேண்டும். இல்லைன்னா நம்ம பூஜை அறையை திரை போட்டு மூடி வச்சிருங்க.
பூஜை அறையில் துளசி அல்லது தர்பையை போட்டு வையுங்கள்.
கர்ப்பிணி பெண்கள் கிரகணத்தின் போது ரொம்ப கவனமா இருக்கணும். கர்ப்பத்தில் உள்ள கருவின் மீது இந்த கிரகணத்தின் தாக்கம் ஏற்படும் என்பதால் அந்த நேரத்தில் கர்ப்பிணிகள் வெளியே செல்லாமல் வீட்டிலேயே ஒரு இடத்தில் அல்லது படுத்திருக்க வேண்டும்.
கிரகண நேரத்தில் அனைவரும் வெளியே பயணம் செய்வதை முற்றிலும் தவிர்க்கவும்.